போன வருஷமே ਉਹਨੇ பிரைவேட் ஸ்கூல்ல சேக்கறேன்னு சொன்னாங்க இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கறியா டேய் அவங்க அப்பா பெரிய கੰਜன்டா பண கட்டி எல்லாம் படிக்க வைக்க மாட்டாரடா அப்படியா இலவச கேஸ் வருத்தல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறது கேவலமா அரிசாவம் கொடுக்கற இளவச அரிசி வாங்கிங்க இளவச வேட்டி சேலை வாங்கிங்க இளவச கரண்டே வாங்கிங்க அப்பப்ப குடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம் பணத்தையும் வாங்கிக்கிறீங்க ஆனா அரசாங்கம் இலவசமா கொடுக்குற கல்விய மட்டும் வேணாம் அரசு பள்ளியில படிக்கிறவங்களோட அப்பா எல்லாம் கஞ்சனும் இல்ல தனியார் பள்ளியில படிக்கிறவங்களோட அப்பா எல்லாம் பணக்காரனும் இல்ல எங்க படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல எப்படி படிக்கிறோங்கிறது முக்கியம் இப்படி ரோட்ல பண்ணி பொழுதுபோக்க விட்டுப்பட்டு ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்க